ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்களுக்கு சவுதி அரசாங்கம் ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுடைய இகாமா எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணணும்னா அதற்கான ஃபைன் அமௌண்ட்டை கட்டிட்டு தான் ரினியூவல் பண்ண முடியும். இந்த ஃபைன் அமௌண்ட்டு ரொம்ப அதிகன்றதுனால இந்த இகாமா புதுப்பிக்கிறதுல நிறையவே சிரமங்கள் இருக்குது. இனிமேல் இந்த ஃபைன் அமௌண்ட்டை நீங்கள் கட்ட தேவையில்லை. சவுதி அரசாங்கம் அந்த ஃபைன் அமௌண்ட்டை தள்ளுபடி பண்ண போகிறாங்க. சவுதி அரசாங்கம் கொண்டு வர போகிற இந்த திட்டத்துக்கு பேர் இகாமா புதுப்பிப்பு அபராத மன்னிப்பு திட்டம். யார் யாரெல்லாம் ஃபைன் அமௌண்ட் கட்ட தேவையில்லை, என்ன மாதிரி ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் இந்த திட்டம் உதவியாக இருக்கும், இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த திட்டத்தை யூஸ் பண்ணணும்னா என்ன மாதிரி நிபந்தனைகள்லாம் சவுதி அரசாங்கம் போட்டிருக்காங்க, வெளிநாட்டவர் நாம் எதில் கவனமாக இருக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க இந்த புதிய திட்டம் Iqama renewal fine waiver program. இந்த திட்டம் குறிப்பிட்ட சில தொழிலாளர்களுக்கும் குறிப்பிட்ட சில பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற ஒரு வெளிநாட்டவரோட இகாமா ரினியூவலில் டிலே பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் நீங்கள் பெரிய அமௌண்ட்டை கட்டி தான் அந்த இகாமாவை ரினியூவல் பண்ண முடியும். முதல் வருஷம் நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னா 500 ரியால் கட்டினா தான் உங்களோட இகாமாவே உங்களால் ரினியூவல் பண்ண முடியும். ரெண்டாவது வருஷம் 1000 ரியால் கட்ட வேண்டியது இருக்கும். மூணாவது வருஷம் 1000 ரியால் இல்லை அதுக்கு மேலே கூட ஆகலாம். இப்போ கொண்டு வந்திருக்க புதிய திட்டத்து மூலம் உங்களுக்கு குறைந்த வருமானம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபைனெல்லாம் நீங்கள் கட்ட தேவையில்லை. அதாவது உங்களோட இகாமா ரினியூவல் பண்ணாமல் நீங்கள் தாமதப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதற்கான பெனால்ட்டி ஃபைனை டெம்பரரியாக கேன்சல் பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம்னா எல்லா வெளிநாட்டவராலையும் யூஸ் பண்ண முடியாது. வெளிநாட்டவர் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவுகளில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களால இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இல்லை கிளீனிங் ஃபீல்டில் மெயின்டெனன்ஸ், ஃபார்ம், ஹவுஸ் டிரைவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் சவுதி அரேபியாவோட சுமால் டவுன் இல்லை சுமால் ரூரல் ஏரியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களாலையும் இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்க முடியும். பெரிய நிறுவனங்கள்லையோ இல்லை ப்ரைவேட் கம்பெனிலையோ இல்லை இன்ஜினியர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திட்டத்தை யூஸ் பண்ண முடியாது. இந்த திட்டம் மூலமாக உங்களுக்கு பயன் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில பேசிக் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இகாமா எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா சவுதி அரேபியா விட்டு வெளியே போகக்கூடாது. ஹரூப் ஸ்டேட்டஸ்லையோ இல்லை அப்ஸ்கானிங் ஸ்டேட்டஸ்லையோ இருக்கக்கூடாது. நீங்கள் குறைந்த சம்பளம் வாங்குறவராக இருக்கணும். உங்களோட எம்ப்ளாயரோ இல்லை கஃபீலோ இதை அங்கீகரிக்கணும். நான் சொன்ன இந்த நிபந்தனைகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா சவுதி அரசாங்கத்தோட HRSDயே உங்களுக்கு கட்ட வேண்டிய இகாமா ரெனியூவல் ஃபைனை கேன்சல் பண்ணிடுவாங்க. சவுதி அரசாங்கம் ஏன் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, சவுதியில் நிறைய வெளிநாட்டவர் குறைந்த வருமானத்தோடு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போதிய பணம் இல்லாதனால இகாமா ரினியூவலில் ரொம்பவே தாமதமாகுது. அதனால அந்த வெளிநாட்டவர்கள் இல்லீகல் ஆகிறாங்க, வேலை செய்ய முடியாமல் ஃபைன் பே பண்ண முடியாமல் நாடு கடத்தப்படுறாங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காகவும் குறைந்த சம்பளத்தில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்கள் ஹெல்ப் பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, உங்களுடைய அப்சர் அக்கௌண்ட் இல்லை குவா அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுங்கள். அதில் லேபர் சர்வீஸ் அல்லது இகாமா ரினியூவல் செக்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா ரினியூ இகாமா அப்படின்னு இருக்கும். நீங்கள் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் ஆகியிருந்தீங்கன்னா சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத மெசேஜை காட்டும். அதுக்கப்புறம் உங்களோட இகாமாவை ரினியூவல் பண்ண நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தினால வெளிநாட்டவர் நமக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்கும்னா, குறைந்த சம்பளத்தினாலையும் போதிய பணம் இல்லாதனாலையும் இகாமா ரினியூவல் பண்ணுறதுல நமக்கு தாமதமானாலும் இந்த திட்டத்தை யூஸ் பண்ணி ஈஸியாக ரினியூவல் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு ஜாப் மாறணும் இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலும் அதுவும் ஈஸியாக இருக்கும். நாடு கடத்துறது குறைவாக இருக்கும். இந்த திட்டம் குறைந்த சம்பளம் வாங்குற வெளிநாட்டவருக்கு ஒரு ரெண்டாவது சான்ஸ் மாதிரி. இந்த திட்டத்தை எந்த மாதிரி சூழ்நிலையிலாம் நம்மளால் யூஸ் பண்ண முடியாதுன்னா, நம்மளோட ஸ்டேட்டஸ் ஹரூபில் இருந்தாலோ இல்லை ஃபேக் இகாமா வச்சுருந்தாலோ, நீ சப்போஸ் கம்பெனி மேனேஜராக இல்லை இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருந்தாலோ இல்லை கமர்ஷியல் விசா ஹோல்டர்ஸாக வச்சுருந்தீங்கனாலோ இல்லை அப்ஸ்காண்டிங் ஸ்டேட்டஸ் பெண்டிங்கில் இருந்தாலோ இந்த திட்டத்தை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. சவுதி அரசாங்கம் இந்த திட்டத்தை நல்ல எண்ணத்தில் தான் கொண்டு வந்திருக்காங்க. குறைந்த சம்பளம் வாங்குற ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் இந்த திட்டம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் இகாமா ரினியூவலில் தாமதமானால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த திட்டத்தை யூஸ் பண்ணி ஈஸியாக நம்மளால் ரினியூ பண்ணிக்க முடியும். இந்த தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.